தப்பாக பேசினா சொல்லுங்க, ஊசி போட்டுடலாம். ஓ, நீங்கள் டாக்டரை தான் ஊசி போட போகிறீங்களா? யாரும் தப்பாலாம் பேசல ப்ரோ. தப்பான கமெண்ட் போடுறவங்கள வந்து நான் அவங்கள வந்து நம்ம இவ்வளோ தூரம் யாரும் நினைக்க மாட்டோம்ல, ஃபீல் பண்ண மாட்டோம்ல. அன்பான உறவுகளை தானே நம்ம மிஸ் பண்ணுறோம். அதனால கொஞ்சம் ஃபீலிங், அவ்வளோதான். சாவு பெட்டியா? ஐயோயோ, ஐடி நேமே இன்னைக்கு வித்தியாசமாக இருக்கே. ஹாய் அக்காங்கிறீங்க. ஹாய், வாங்க, வணக்கம், மதிய வணக்கம். சாப்பிட்டீங்களா? 24வது லைக் போட்டிங்களா? Thank you thank you. பிரதரா சிஸ்டரான்னு தெரில ப்ரோ. பாப்பு ஹாய் ஹாய், வாங்க, வணக்கம். சாப்பிட்டீங்களா ப்ரோ? ஏன் ஐடி பேர்லாம் இப்படி வச்சுட்டு வரீங்க? சாவு பெட்டி அது இதுன்னு அதை படிக்கிறதுக்கும் ஒரு மாதிரியா இருக்குல்ல. சாப்பிட்டீங்களா ப்ரோ? ஐ ஆம் 24 லைக்கா? நீங்களா பாப்பு? ஓகே. ஹாய் ஆண்டிங்கிறீங்க. MKV bro hi hi bro, வணக்கம். சூப்பர் டன்னு. எழுதுறீங்களா? பாட்டு எழுத போகிறீங்களா ராஜா ப்ரோ? சாரி சூப்பரா? இது சாரி கிடையாது ப்ரோ, இது சுடிதார். எம்கேவி வெளியே போங்க. வீட்டில் என்ன குழம்பா? பாரத் ப்ரோ சாம்பார் ப்ரோ. எங்கள் ஊரில் என்னது மையாடி பஸ்ஸா? புரியலேண்ணா. மையாடி பஸ்ஸா? மையாடி பஸ் ஸ்டாண்ட் எங்கள் ஊரில் இருக்குது. ஆப்போசிட். ஐயோ, ஓ ஊர்லையாண்ணா? ஆப்போசிட்லேயே சுடுகாடா? பாப்பு நீங்கள் அழகா இருக்கீங்க அப்படியா? Thank you. ஆமாம், ஊர்லையாண்ணா? அக்கா உங்களுக்கு எது இல்லை இல்லை பூஜா லட்சுமி இல்லை, போயிட்டு வாங்க. அண்ணா ஓகேண்ணா, லைவ் முடிச்சுக்கலாமா? பாப்பா வந்துடுவாங்க இப்போ ஸ்கூல்ல இருந்து. அவங்களுக்கு கொஞ்சம் பாலெல்லாம் காய்ச்சி ரெடி பண்ணி.